Welcome to V O T Films. ஒரு ஊர்ல மக்கள் கொத்து கொத்தா ஆயிரக்கணக்கில் சாவ ஆரம்பிச்சிடுறாங்க. கொரோனா மூணாவது அலை தான் வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டு அரசாங்கம் அந்த ஊர் மக்கள் எல்லாத்தையுமே வீட்டை விட்டு வெளியே வராம உள்ளே இருக்கும்படி அட்வைஸ் பண்ணிடுறாங்க. உள்ள இருந்து இருந்து போர் அடிச்சு போனா நம்மள மாதிரி சில மக்கா நம்ம வீட்டு வெளியே போய் உட்காந்தா கொரோனா வந்து கழுத்து நடிச்சா கொன்ற போது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல்ல எடுத்துக்கிட்டு பம்பு செட்டு ஓரமா உட்காந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அங்க புகமானிக்கு வந்த ஒரு உருவம் சட்டுன்னு அவன் சங்க நெரிச்சு கொன்றுது. கூட இருந்தவன் அலறி அடிச்சு ஓடிடுறான். அப்பதான் உங்களுக்கு புரியுது இந்த ஊர்ல நிகழ்ற மரணத்துக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு விவகாரமான விஷயம் நடக்குன்னு. ஆனா அது பேய் கிடையாது, வேற ஒரு விஷயம். அப்படி ஒரு படத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற படத்தோட பேரு டிராப்ட் இன். படத்தோட முதல் சீன்லயே ஸ்பெயின் நாட்டுல இருக்கிற அந்தோரா அப்படிங்கிற மலைப்பகுதியை காமிக்காங்க. அங்க ஒரு சைக்கிள் ரேசிங் டீம் வேகமா சைக்கிளை அழுத்திக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்கள ட்ரெயின் பண்ற கோச் பின்னாடியே கார்ல ஸ்பீக்கர் வச்சுக்கிட்டு வேகமா அழுத்துங்களா அப்புறம் சண்டிகளா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுக்கிட்டே அவங்கள விரட்டிக்கிட்டே இருக்காரு. இவங்க ஆக்சுவலா அந்த மலைப்பகுதியோட உச்சியில இருக்கிற ஒரு ஹோட்டலுக்கு ஸ்டே பண்றதுக்காக போயிட்டு இருக்காங்க. ஆனா அங்க போறதே ஒரு சைக்கிள் ரேஸ் மாதிரி வச்சு ட்ரைனிங் எடுத்துட்டே போறாங்க. கோச் கார்ல உட்காந்து அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிக்கிட்டே வராரு. அந்த சைக்கிள் ரேசிங் டீமுக்கே கேப்டன் மாதிரி அஞ்சு தடவை தொடர்ந்து டைட்டில் வின் பண்ண கிரெக் அப்படிங்கிறவன் தான் முன்னாடி போய்கிட்டு இருக்கான். ஆனா அந்த டீம்ல புதுசா சேர்ந்திருக்கிற கானர் அப்படிங்கிற பையன் எப்படியாவது கேப்டனை தோக்கடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு வெறிகுண்டு அழுத்திட்டு போறான். இப்படியே போட்டியும் கொட்டியுமா இறுதியா அவங்க வந்து சேர வேண்டிய அந்த ஹோட்டலுக்கு வந்துடுறாங்க. அது ஒரு ஹோம் ஸ்டே, வீட்டையே தங்கும் விடுதி மாதிரி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. கரெக்டா அங்க முன்னாடி வந்து நிக்கவும் அவங்க ரேஸ் மாதிரி வச்சு வந்ததுல வழக்கம் போல கேப்டன் கிரெக் ஜெயிஸ்டார் போல இருக்க அந்த சின்ன பையன் கானரை சின்ன பையன் மாதிரியே ட்ரீட் பண்றாரு. அது அவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அப்ப அங்க வந்த கோச்சு, சரி உங்க சண்டையெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க, நம்ம உள்ள போக போறோம், ஓனர்கிட்ட பார்த்து மரியாதையா பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் உள்ள கூட்டு போறாரு. அப்படி போறப்பதான் நம்ம ஆளுங்க செக் பண்றாங்க, அவங்க மொபைல்ல சிக்னல் கூட கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா இது அப்படி ஒரு மலை உச்சி, எந்த வித கவன சிதறலுமே இல்லாம ட்ரைனிங் எடுக்கணும் தான் உங்களை இங்கே கூட்டு வந்திருக்கேன் அப்படின்னு எல்லாரும் அந்த ஹோட்டலுக்குள்ள போறாங்க. உள்ள போய் பார்த்தா அந்த ப்ராப்பர்ட்டியோட ஓனர் ஒரு தம்பதி. ஆனா அந்த வீட்டம்மா நம்ம பயலுகிட்ட பேசுற மார்க்கமே சரியில்லை. அவங்க பேசுறதையும் ஆளையும் பார்த்து நம்ம காணர் பயலுக்கு காலுக்கு கீழே வைப்ரேஷன் ஸ்டார்ட் ஆயிடுது. ஆனா கோச்சோ மலை உச்சியில ட்ரைனிங் எடுத்தாதான் நல்ல பயிற்சி கிடைக்கும்னு சொல்லிட்டு தான் இங்க வந்திருக்கோம், நாங்க உங்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பயலுகளை கூட்டு போறாரு. அப்பதான் கவனிக்காங்க அந்த விடுதியில இவங்க மட்டும் இல்ல, ஏற்கனவே சில கெஸ்ட் இருக்காங்களாமா. அடுத்த நாள் காலையில தான் செக் அவுட் பண்றாங்களாம். அந்த கெஸ்ட்டுகளை பார்த்த உடனே நம்ம காணருக்கு வந்த வைப்ரேஷன் நம்ம டீம்ல எல்லா வேலைகளுக்கும் வந்துருது. கோச்சே ஒரு செகண்ட் ஆடி போயிடுறாரு. எல்லாரும் ஆணு வாயை பிளந்து ஜொல்ல வலிச்சுக்கிட்டு இருக்க வாங்க உங்க ரூமை காமிக்கன்னு ஓனர் உள்ள கூட்டு போய் காமிக்காரு. நல்ல சரியான வீடு. நம்ம பயலுக எல்லாரையும் அவங்கவுங்க ரூமுக்கு அனுப்பிட்டு நைட்டு எட்டு மணிக்கு வெளியே இருக்கிற ஃபயர் பிட்ல வந்து மீட் பண்றோம், அது ஒரு நல்லா ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லி அனுப்பி விடுறாரு. ஆனா உள்ள போன பயலுக அஞ்சே நிமிஷத்துல சட்டை பேண்டெல்லாம் கலத்தி போட்டு ஜட்டியோட ஸ்விம்மிங் பூலுக்கு வந்துடுறாங்க. அங்க அந்த பொண்ணுங்களோட ஜாலியா கூத்தடிச்சுக்கிட்டு இருக்க அந்த வீட்டு ஓனருமே உள்ள இறங்கி அலம்பல்களை கொடுக்க ஆரம்பிச்சிடுறாரு. ஃபுல் குடி கும்மாளம்னு ஆட்டத்தை போடுறாங்க. அன்னைக்கு சாயங்காலம் நம்ம பைய காணரு அவனோட டெய்லி லைஃபை விளாகா யூடியூப்ல போடுறவன் போல இருக்க அவங்க முத நாள் இந்த ட்ரைனிங் கேம்புக்கு வந்தது, அங்க பொண்ணுங்க கூட ஆட்டம் போட்டது, பிறகு நம்ம கேப்டன் கிரெக்கை பத்தி ஒன்னு ரெண்டு கெட்ட வார்த்தையும் பேசி வீடியோ போட்டு விடுறான். அன்னைக்கு நைட் எட்டு மணிக்கு பிளான் பண்ணபடி அந்த ஃபயர் பெட்டு பக்கத்துல நம்ம சைக்கிள் ரேசிங் டீம் மொத்தமும் ஆஜராயிடுறாங்க. அப்பதான் கோச் சொல்றாரு, இவங்களுக்கு இங்க ஒரு வாரம் ரிகரஸ் ட்ரைனிங்கா மலை உச்சியில வச்சு ட்ரைனிங் எடுத்தாதான் கம்மியான ஆக்சிஜன் இருக்கிற நிலைமைக்கு பாடி தன்னைத்தானே பழக்கப்படுத்திக்கிடும் அப்படின்னு கோச் சொல்லிட்டு இருக்கும் போதே கேப்டன் கிரெக் குதர்க்கமா ஏதோ பேச காணருக்கு கடுப்பாயிருது. மறுபடியும் அவங்க ரெண்டு பேருக்குள்ள வாய் தகராறாவது. அப்ப சரியா அந்நேரத்துக்கு அங்க கெஸ்டா தங்கி இருக்கிற ரெண்டு பொண்ணுங்க அங்க வந்து நாங்களும் உங்க கூட பார்ட்டியில ஜாயின் பண்ணிக்கலாமான்னு கேட்க நம்ம ஆளுகளோ திறந்த கையோட வர இருக்காங்க. அப்ப நல்லா ஜாலியா உட்காந்து பேசிட்டு இருக்கப்போ திடீர்னு நம்ம கோச் எதையோ பார்த்து பேரஞ்ச மாதிரி நிக்காரு. அவரை பார்த்த மத்தவங்களும் அலறி போய் என்னாச்சு கோச் அப்படின்னு கேட்காங்க. அவர் பதிலே சொல்லாம நேரா அந்த பின்னாடி உள்ள இருட்டையே பாத்துக்கிட்டு இருக்காரு. திடீர்னு அவரு உங்களுக்கு அந்த சத்தம் கேட்டுச்சா அப்படிங்க எல்லாருமே குழம்பி போயிடுறாங்க. யாருக்குமே எந்த சத்தமே கேட்கல. ஆனா கோச்சுக்கு மட்டும் யாரோ கதற மாதிரி சவுண்டு கேக்கு. அப்படியே மெல்லமா உட்காந்து உங்ககிட்ட எல்லாம் ஒரு விஷயம் நான் சொல்லாம விட்டேன் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாவது வருஷத்துல இந்த இடத்துல நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றாரு. ஒரு சைக்கிள் ரேசிங் கூட்டம் இதே மாதிரி இங்க ட்ரைனிங் எடுக்க வந்து அப்படியே எந்த தடையும் இல்லாம காணாம போயிட்டாங்களாம். இன்ன வரைக்கும் அவங்க என்ன ஆனாங்க எங்க போனாங்கன்னு ஒரு தகவலும் கிடையாது. ஏதோ ஒரு பிராணி இன்னமும் இந்த மலைகள்ல சுத்திட்டு இருக்கதா மக்கள் சொல்றாங்க அப்படின்னு எல்லா கூட்டு வந்து கூத்தாட வச்சுட்டு இப்ப சொல்றாரு இந்த கதையை. பேசிட்டு இருக்கும் போதே மறுபடியும் அவருக்கு கதறல் சத்தம் கேக்கு. உடனே எந்திரிச்சு நின்னு பாக்குறவரு இங்க ஏதோ சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல உட்கார வர்றாரு. திடீர்னு பக்கத்துல இருக்கிற அந்த பொண்ணுங்களா பயங்காட்டுறாரு. பார்த்தா இவ்வளவு நேரம் இவர் விட்டது எல்லாமே கதை. அட வெண்ணமவன அப்படின்னு அந்த பொண்ணுங்க இவனை பார்க்க சரி ரைட்டு நம்ம வேலை முடிஞ்சது நான் போய் தூங்க போறேன்னு கோச் கிளம்புறாரு. ஆனா அந்த பொண்ணுங்களோ இப்படி பயங்காட்டிட்டு எங்களை தனியா விட்டு போனா நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்க என்ன நடக்குதுங்க அப்படின்னு கோச் எட்டி பார்த்தா அந்த பொண்ணுங்க கோச்சிட்ட ஆளுக்கு ஒரு கையை பிடிச்சிட்டு ரூம்ல கொண்டு போய் விடுங்கன்னு இழுத்துட்டு போறாளுங்க. அதை பார்த்து நம்ம பயல்கள் ஷாக் ஆயிட்டாங்க. கோச்சுக்கு எவ்வளவு வித்த தெரியும்னு ப்ரூவ் பண்றதுக்கு இன்னைக்கு நேரம் வந்துட்டு. மத்த பயல்களோ ஷாக்ல இருக்க நம்ம கேப்டன் கிரெக் மட்டும் ஜாலியா இருக்காப்ல. ஏன்னு கேட்டா இவருடைய கேர்ள் ஃப்ரெண்டு நாளைக்கு இங்க வராங்களாமா. மத்த பயல்களுக்கெல்லாம் அந்த பிரிவிலேஜ் கிடையாது. இவர் தொடர்ந்து அஞ்சு வாட்டி டைட்டில் அடிச்சனால இவரோட கேர்ள் ஃப்ரெண்டை மட்டும் வர அனுமதிச்சிருக்காங்க. பிறகு மத்த பயல்களும் போய் தூங்குற வேலையாவது ஒழுங்கா பாப்போம்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில விடியுது. நம்ம காணர் காலங்காத்தால எந்திச்சு அவன் சைக்கிள் ஆயில் போட்டு தொடச்சிக்கிட்டு இருக்க அப்ப அந்த விடுதி ஓனர் அவரோட மினி ட்ரக்ல ஹெவியா ஏதோ ஒரு சாக்கு முட்டையை தூக்கி போடுறாரு. அது கூடவே ஒரு மம்பட்டி கயிறுன்னு என்னென்னமோ எடுத்துட்டு போறாரு. அதை பார்த்த காணர் லைட்டா சந்தேகப்படுறான். அந்த ஆள் வண்டி எடுத்துட்டு எங்கேயோ கிளம்பி போவோம். கரெக்டா அந்நேரம் அங்க ஒரு பொண்ணு ஒரு ட்ராலி பேக் இழுத்துக்கிட்டு வாரா. அப்போ இந்த விடுதிக்கு பக்கத்து வீட்டுல உள்ளவன் அவன் வீட்டு செடிகளை வெட்டிக்கிட்டு இருக்க அவன்கிட்ட அவ தேடி வந்த அட்ரஸ சொல்லி இதுதான் அந்த இடமானு கேட்கா. ஆனா அவனோ பதில் சொல்லாம கொரில்லா செல்லுக்குள்ள வந்த மணிக்கு முறைக்கான். அதை பார்த்த இவளோ மிரண்டு போய் விவகாரமான ஆளர் பம்பளதுக்குன்னு சொல்லிட்டு இந்த அட்ரஸ்க்குள்ள வரா. பார்த்தா காணர் சைக்கிளை தொடச்சிக்கிட்டு இருக்கான். இந்த பொண்ணை பார்த்த உடனே நம்ம காணர் கண்ணுல அப்படி ஒரு பிரகாசம். இந்த கண்டவுடன் காதல் மாங்கில அந்த மாதிரி அந்த பிள்ளையோ இவனை பார்த்த உடனே நீ தானே புதுசா டீம்ல வந்திருக்கிற காணரு அப்படின்றதா. என்ன பேர்லாம் கரெக்டா சொல்றா யாருன்னு பார்த்தா இவ தான் கேப்டன் கிரெக்கோட கேர்ள் ஃப்ரெண்டு. சரியா போச்சு. ஆனாலும் நம்ம காணருக்கு இவன் மேல ஒரு கண்ணு வந்துருது. பிறகு அவ உள்ள வந்து கிரெக்கை கட்டி பிடிச்சிட்டு மத்த டீம்மேட்ஸ் கூடயும் கொஞ்சம் ஆரவாரமா பேசிக்கிறா. அப்போ அங்க கெஸ்டா தங்கி இருக்கிற ரெண்டு பொண்ணுங்களும் அவங்க இன்னைக்கு காலையில செக் அவுட் பண்றதா இருந்தாங்களாம். ஆனா இன்னொரு நாள் எக்ஸ்டென்ஷனை போட்டு ஸ்டே பண்ண போறதா சொல்றாங்க. நம்ம கோச்சுக்கு ஒரே குஜால். இந்த பக்கமும் இத்தனை மாசம் பிரிஞ்சிருந்த கேப்டன் கிரெக் கேர்ள் ஃப்ரெண்டை பார்த்த உடனே வாய்க்குள்ள புதையல தேட காணருக்கு உள்ள ஒரு ஓரமா வேகுது. அப்போ கிரெக்கோ இன்னும் கொஞ்சம் தொலாவி தேடலான்னு அவன் கேர்ள் ஃப்ரெண்டை ரூமுக்கு கூட்டு போவ கோச்சு தெளிவா சொல்லிடுறாரு நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு அவங்க ட்ரைனிங் ஸ்டார்ட் ஆகுதுன்னு. அதனால எல்லா பையலும் கரெக்டா ரெடி ஆயிடணும். அன்னைக்கு நைட்டு மறுபடியும் அந்த ஃபயர் பெட்டு பக்கத்துல நம்ம காணரு அவன் ஃப்ரெண்டு கூட உட்கார்ந்துருக்க கிரெக்கோட கேர்ள் ஃப்ரெண்டு அங்க வாரா. பகல் ஃபுல்லா புதையில தன்ன கிரெக் களைப்புல தூங்கிட்டு இருக்கான் போல இருக்க, இவளுக்கு தூக்கம் இல்லாம இங்க வந்துட்டா. பிறகு நம்ம கானரும் இவளும் கொஞ்சம் பேசி பழக்கப்பட்டுக்கிறாங்க. பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம பையன் கானரும் தூங்கணும்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறான். அடுத்த நாள் காலையில ஆறு மணிக்கு கோச் சொன்ன மணிக்கு ட்ரைனிங்க ஆரம்பிக்காரு. நம்ம பயலுக முன்னாடி விறு விறுன்னு சைக்கிள்ல போவ இவர் பின்னாடியே கார்ல ஃபாலோ பண்றாரு. அப்படியே வில்லுன்னு போயிட்டு இருக்க ஒரு கட்டத்துல நம்ம கிரெக்கோட சைக்கிள் ஏதோ தட்டி தடம் புரண்டு கீழே விழுந்துடுறான். விழுந்து அடிச்சு அடியில முட்டி பேந்துருது. ஏற்கனவே முன்னாடி ஒரு அஞ்சு பேர் போயிட்டாங்க, அதை அவங்க கவனிக்கல, அப்படியே போயிடுறாங்க. பின்னாடி வந்த காணர் சில பேர் மட்டும் நின்று கிரெக்கை தூக்கி விடுறாங்க. அவனை கைத்தாங்களா கார்ல ஏத்தி விடுதிக்கு கொண்டு போயிடுறாங்க. அன்னைக்கு சாயங்காலம் அந்த மலைப்பகுதியில ஒருத்தன் ஜாகிங் பண்ணிட்டு இருக்கும்போது ஏதோ ஒண்ணு பின்னாடி அவனை துரத்தி வர்ற மாதிரியே அவனுக்கு தோணுது. இவன் அலறி அடிச்சு ஓட பின்னாடி விரட்டி வந்த அது அவனை அடிச்சு கீழே தள்ளில. அன்னைக்கு சாயங்காலம் அது பிளாஷ் நியூஸா வருது. இந்த ஊருக்கு வந்த டூரிஸ்ட் ஒருத்தன் மலைப்பகுதியில கொல்லப்பட்டதாகவும் இதோட இந்த ஊர்ல மொத்தம் இருபத்தெட்டு பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. அந்த ஊர் போலீஸ் இது கண்டிப்பா ஏதோ ஒரு சைக்கோ கில்லரோட வேலையா தான் இருக்கும்னு நினைக்கிறாங்க. அப்படி நம்ம கிரெக் கேர்ள் ஃப்ரெண்டு இந்த நியூஸை பார்த்துட்டு இருக்கும் போது தான் அவனை கைத்தாங்களா தூக்கிட்டு வராங்க. அதை பார்த்த உடனே இவ அலறிடுறா. அவனை உட்கார வச்சு அவன் முட்டை பார்த்தா பேந்து கிடக்கு, இதுக்கு உடனே மருந்து போடணும்னு பேசிட்டு இருக்கும் போது தான் நியூஸ்ல அவங்க நாட்டு அரசாங்கம் அந்த ஊர்ல யாரும் தனியா நடமாட வேண்டாம், போனா கும்பலாவே போயிட்டு வாங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா மக்களை கொல்ற அந்த கொலை காரணம் இல்ல கொலையாளிகளோ இன்னும் பிடிபடலன்னு சொல்ல இவங்களுக்கு வயிற்றுல பீதியை கிளப்பி விட்டுருது. அந்த செய்தியை கேட்ட நம்ம காணரு ஒருவேளை நம்ம தங்குற விடுதியோட ஓனர் தான் அந்த கொலைகாரனா இருக்குமோ அப்படிங்க. அதை கேட்ட மத்தவங்க ஏல வென்று அப்படின்னு சொல்ல இவனும் அவரை காலங்காத்தால கார்ல ஏதோ சாக்கு முட்டை மம்பட்டி எல்லாம் தூக்கி போட்டு போனதை பார்த்ததா சொல்றான். அதை கேட்டு மத்த பயலுகள்லாம் பீதியில உறைஞ்சு போய் தான் இருக்காங்க. ஆனா நம்ம கிரெக் கீழே விழுந்தப்போ ஒரு அஞ்சு பேர் நிக்காம முன்னாடி போயிட்டாங்களே, அவங்க இன்னும் திரும்ப வரல. அவங்கள போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன்னு கோச் அங்கிருந்து கிளம்பி போறாரு. பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க கோச் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விடுறாங்க. அப்போ மலைப்பகுதியை காமிக்காங்க. சாயங்கால நேரம் ஆயிட்டு இந்த விடுதியில கெஸ்டா தங்கி இருந்த அந்த ரெண்டு பொண்ணுங்களும் ஜாகிங் பண்ணிட்டு இருக்காளுங்க. வெளியில என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியாம அவங்க பாட்டு போயிட்டு இருக்காங்க. நைட் ஆயிருது. நம்ம கோச்சும் அவருடைய மிச்ச டீம் மெம்பர்களை போய் தேடி தேடி பார்க்காரு, எங்கேயும் கிடைச்ச பாடு இல்ல. இந்த பக்கம் விடுதியில அடி வாங்கின கிரக்கோ உட்கார முடியாம அப்படியே படுத்துறான். ஆனா அவனுக்கு மருந்து போடுறேன்னு அவன் கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து சொன்னா அதெல்லாம் தேவையில்ல, நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்லிட்டு கெத்துன்னு நினைச்சு பின்னாடி குத்து வாங்க தயாராகிறான். பாவம் கீழே விழுந்து முட்டி பேந்தனால அஞ்சு வருஷம் தொடர்ந்து டைட்டில் அடிச்சவன் இனிமேல் அவன் கெரியர் என்ன ஆகுமோன்னு ஆதங்கத்துல கத்திக்கிட்டு இருக்க, சரி முத வந்து குழி வென்று அப்படின்னு சொல்லிட்டு அவனை கொண்டு போய் குளிப்பாட்டி விடுறான். அப்படியே நைட் ஆயிருது. இந்த மலைக்காட்டை காமிக்காங்க. ஜாகிங் போன அந்த ரெண்டு பொண்ணுங்களும் ஒரு இடத்துல மயங்கி கிடக்காங்க. அதுல ஒருத்தி எந்திரிச்சு பக்கத்துல உள்ள ஃப்ரெண்டை எழுப்ப பாக்கா. அவளை பார்த்த உடனே அலறி போய் கத்திடுறா. ஏன்னா அவ உடம்பெல்லாம் ஒரு வித்தியாசமா மினுங்குது, அவ செத்து போய் கிடக்கா. அதை பார்த்து அலறி அடிச்சு அங்கிருந்து ஓடி போயிடுறா. அடுத்த சீன்ல இந்த விடுதிக்கு பக்கத்து வீட்டுல தொப்பி போட்டு ஒரு பக்கத்து வீட்டுக்காரன் செடியை வெட்டிட்டு இருந்தானே அவனை காமிக்காங்க. இப்பவும் அதே மாதிரி உட்காந்து செடி தான் வெட்டிக்கிட்டு இருக்கான். அப்ப திடீர்னு காட்டுக்குள்ள இருந்து ஏதோ இவனை நோக்கி வந்த மாதிரி தெரிய குடுகுடுன்னு ஓடி போய் அவன் வீட்டுக்குள்ள கதவை பூட்டிக்கிறான். இங்க கோச்சோ அவங்க டீம் ஆளுகளை தேடிட்டு அவங்க கிடைக்கலன்னு திரும்ப வீட்டுக்கு வந்து போன் எடுத்து அந்த ஊர் போலீஸ்காரங்களுக்கு கூப்பிடுறாரு. அங்க யாருக்குமே இங்கிலீஷ் பேச தெரியல. இவனும் இங்கிலீஷ் பிளீஸ் இங்கிலீஷ் பிளீஸுங்க எய்தாப்புல ஸ்பானிஷ்லேயே பேசுறாங்க. அப்ப உடனே நம்ம ஆளுகளை ஒரு பையன் ஓடி போய் டிவியை போடுறான். அதுல பிளாஷ் நியூஸ் என்னன்னா, அரசாங்கம் ஒரு சைக்கோ கில்லரோட வேலைன்னு நினைச்சிட்டு இருந்தாங்களே, ஆனா இப்போ இது ஒரு வைரஸோட வேலையா இருக்கலாம்னு நினைக்காங்க. ஏன்னா அந்த ஊர்ல மட்டும் இல்லாம அந்த நாட்டுல நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் கொத்து கொத்தா சாவுறாங்க. அதனால காத்துல பரவக்கூடிய ஒரு வைரஸா இருக்கலாம், யாருமே வீட்டை விட்டு வெளியே வராதீங்கன்னு நியூஸ்ல சொல்றாங்க. அந்த நியூஸ் வந்துட்டு இருக்கும் போதே அடுத்த பிரேக்கிங் நியூஸ் வந்து, இது இவங்க நாட்டுல மட்டும் இல்ல உலகம் எல்லாத்துலயும் இந்த மாதிரி மக்கள் சாவுறாங்க, ஆக இது ஒரு பேண்டமிக் அப்படின்றதாங்க. எல்லாரும் அரண்டு போய் உட்காந்துருக்காங்க. ஆனா நம்ம கிரெக்கோட கேர்ள் ஃப்ரெண்டோ கிரெக்க உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும், அவனுக்கு காலில் மட்டும் இல்ல பெடதிலே அடிபட்டு பேந்து கிடக்கு அப்படிங்க. ஆனா நம்ம கிரெக்கே இது ஒரு காத்துல பரவுற வைரஸா இருந்தா வெளியே போனவனே மண்டையை போட்டுருவோம், உள்ள இருக்கிறது தான் சேஃபுங்க. அந்த பக்கம் கோச்சோ எப்படியோ போலீஸ் ஸ்டேஷன்ல இங்கிலீஷ் பேச ஒருத்தனை கண்டுபிடிச்சு இவர் டீமை சேர்ந்த ஆறு பேர் காணாம போயிட்டு தான் ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்படி பேசிட்டு இருக்கும் போதே திடீர்னு அந்த இடத்துல ஒரு பயங்கரமான நிலநடுக்கம் ஏற்படுது. நடுக்கத்துல எல்லாரும் ஆடி கீழே விழுந்துடுறாங்க. போன் லைனு கட் ஆயிட்டு வெளியே யாரையும் கான்டாக்டும் பண்ண முடியாது, இங்க மொபைல் சிக்னலும் கிடைக்காது. இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்க அப்ப அந்த விடுதியோட முன் கதவை டம்மு டம்முன்னு யாரோ தட்டுறாங்க. எல்லாரும் ஒரு செகண்ட் அரண்டு போயிடுறாங்க. மெல்ல பக்கத்துல போய் பார்த்தா திரும்பவும் தட்டுற மாதிரி இருக்கு. நம்ம காணர் திறக்க போறான். ஆனா எல்லாருமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை எச்சரிக்காங்க. இருந்தாலும் யாரு தான் பாப்போமேன்னு திறந்து பார்த்தா ஒரு ஆளும் இல்ல. ஒருவேளை தட்டிட்டு ஓடிட்டாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு முன்னாடி வந்து நிக்கா அங்க கெஸ்டா தங்கியிருந்த அந்த பொண்ணு. அவ ஃப்ரெண்டு காட்டுக்குள்ள மலர்ந்து கிடக்க அலறி அடிச்சு ஓடி வந்தாலே நேரா வந்து வீட்டு கதவை தட்டுறா. ஆனா இவங்களோ அவ வைரஸால இன்ஃபெக்ட் ஆயிருக்க வாய்ப்பு இருக்கு, அவளை உள்ள விட வேண்டாங்க. ஆனா ஒரு பெண்ணுக்கு பெண் தான் துணைங்கிற மாதிரி நம்ம கிரெக்கோட கேர்ள் ஃப்ரெண்டோ அந்த பொண்ணை உள்ள விடணும் அப்படிங்க. அந்த பொண்ணும் ஏதோ ஒண்ணு அவளை துரத்தி வந்த மாதிரியே சீக்கிரம் உள்ள விடுங்க உள்ள விடுங்கன்னு கதறா. ஆனா இவங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும் போதே எரிச்சலாய் போனவ அங்கிருந்து ஓடிடுறா. என்ன ஆளு காணாம போயிட்டா அப்படின்னு பார்த்தனா வீட்டு பின்னாடி கதவு தட்டுற சத்தம் கேக்கு. பார்த்தா இவ தான் வந்து பின் கதவை தட்டிக்கிட்டு இருக்கா. அவ கதறி அழுதுகிட்டே தட்ட நம்ம காணர் போய் அவளை சாந்தப்படுத்தி உன் ஃப்ரெண்டு எங்கன்னு கேட்கான். அவ செத்து போயிட்டு தான் சொல்றா. இவளை உள்ள விட்டு நம்மளும் பாடையிலாதவா அப்படின்னு சொல்லிட்டு மத்த எல்லாருமே இவளை உள்ள விடக்கூடாதுங்க. ஆனா ஒரு நைட்டு இவ கூட போக்குவரத்தமா இருந்துட்டு வந்த நம்ம கோச்சி இவளை உள்ள விடணும்னு துடிக்காரு. அவளோ பின்னாடி ஏதோ துரத்தி வர்ற மாதிரியே என்ன தயவு செஞ்சு உள்ள விடுங்கன்னு அழுதுகிட்டு இருக்க. அப்ப திடீர்னு பின்னாடி ஸ்விம்மிங் பூல்ல ஏதோ கொசு மருந்து அடிச்சுட்ட மாதிரி புகையா வருது. அதை பார்த்து இவங்க அரண்டு பேரை நம்ம கோச்சை கதவை திறக்கணுமா வேண்டாமான்னு யோசிக்க ஆரம்பிச்சிடறாரு. அப்ப திடீர்னு மறுபடியும் அந்த நிலநடுக்கம் வர எல்லாரும் நிலத்தட்டு மாதிரி கீழே விழுந்துடுறாங்க. உடனே கோச் எந்திரிச்சு போய் கதவை திறந்து விட்டுறாரு. அவ உள்ள வந்த உடனே கதவை பூட்டிருந்தாரு. ஆனா உள்ள வந்தவ நேரா தரையில மலர்ந்து வாய் மூக்கெல்லாம் ரத்தமா வர ஆரம்பிச்சிருது. நம்ம எல்லாருமே சாவ போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ மண்டையை போட்டுருதா. அதுக்காக வெளியவே இருந்தா கூட பிரச்சனை கிடையாது. வேலையில போனவன் தானே வேட்டிக்குள்ள எடுத்து விட்டாங்க. அன்னைக்கு நைட்டு எல்லாரும் ஹாலில் உட்காந்துருக்காங்க. நம்ம கோச்சோ பேரறிஞ்ச மாதிரி கிடக்காரு. அவர்கிட்ட எவ்வளவு பேச்சு கொடுத்தும் அவர் கவனிக்காம எங்கேயோ பாத்துக்கிட்டு இருக்க. சரி ரைட்டு, இவர் கூட இருந்தா நம்ம கழுத்தை கடிச்சாலும் கடிச்சிருவாரு, நம்ம வெளியே போய் கொஞ்சம் காத்து வாங்குவோம்னு சொல்லிட்டு இந்த பயலுக வெளியே உள்ள ஃபயர் பிட்டுக்கு வராங்க. ஆனா நம்ம காணரோ வெளியே போறது பாதுகாப்பு கிடையாது, உள்ள வாங்கன்னு சொல்லிட்டு அவன் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரையும் கூப்பிடுறான். ஆனா அவனுங்களோ கட்டிங்க போட்டு உனக்கு என்னடா மரியாதை அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள நம்ம கிரெக்குக்கோ உடல்நிலை மோசமாயிட்டே போகுது. எந்திரிச்சு நடக்க கூட தெம்பு இல்லாம கக்கூஸ்ல வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கான். அப்ப அவனுக்கு ஆரஞ்சு பழ ஜூஸ் போட்டு கொடுக்கலான்னு அவனோட கேர்ள் ஃப்ரெண்டு போயிட்டு ஃப்ரிட்ஜை திறக்க போறா. கதவை திறந்தா அங்க கோச்சு பேய் மாணிக்கு நின்னுகிட்டு இருக்கான். அவனை பார்த்த உடனே இவ அலறி அடிச்சு கத்த அவ சத்தம் கேட்டு காணாத உள்ள ஓடி வந்துடுறான். என்னன்னு வந்து பார்த்தா அவங்க கோச்சு நம்ம கிரெக்கோட கேர்ள் ஃப்ரெண்ட கொடூரமா நின்னு முறைச்சுக்கிட்டு இருக்கான். ஐயா கோச்சு என்னாச்சு அப்படின்னு காணாது கேட்டா இறந்து போன அந்த பொண்ணோட கண்ணு எப்படி இருந்துச்சு தெரியுமால அப்படின்னு சொல்லிட்டு கோச்சு அழுகுற மாதிரி பேசுறான். உடனே நம்ம காணரு கோச்சை பிடிச்சி கோட்டச்சாமி எந்திரி எந்திரின்னு உசிப்பி விடதான் அவருக்கு சுயநினைவே வருது. அந்த பொண்ணு சாவை பார்த்ததுல இருந்து ஒரு மென்டல் பிரேக் டவுன்ல போயிட்டார் போல இருக்க. சுயநினைவுக்கு வந்தவர் என்னாச்சு எதுக்கு இங்க நிக்கிய அப்படின்னு கேட்காரு. விளங்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காணரை அவரை உட்கார வைக்க போவ அப்ப வெளியே அவனோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் கட்டிங்க போட்டு சிரிச்சுட்டு பேசிட்டு இருக்க அந்த புகை அங்க மறுபடியும் வருது. அது ஒரு மனுஷ உருவ மாதிரி மாறி அங்க மங்கிக்குள்ள போட்டிருந்தவனை பிடிச்சி ஒரு இழு இழுக்குது. அவன் வாய்க்குள்ள புகையை திணிக்குது. அவனால நவுல முடியாம மூச்சு திணறி இரும அவன் ஃப்ரெண்டோ காப்பாத்துறதுக்கு பதிலா பயந்தடிச்சு வேற பக்கமா ஓட ஆரம்பிச்சிடறான். வாய்க்குள்ள புகை போன கொஞ்ச நேரத்திலேயே மங்கிக்குள்ள மண்டையை போட்டுருதான். இன்னொரு திசையா தப்பிச்சு ஓடிட்டு இருந்தானே அவனையும் அந்த புகை விட்டு வைக்கல, விரட்டி வேட்டையாடி அவனையும் போட்டு தள்ளிடுது. இது எல்லாத்தையும் நம்ம ஆளுங்க வீட்டுக்குள்ள இருந்து கண்ணாடி ஜன்னல் வழியா பாத்துக்கிட்டு இருக்க அந்த புகை வேலையை முடிச்சிட்டு அங்கிருந்து கிளம்பி போறப்போ இவங்கள ஒரு பார்வை பாக்குது. அது பார்க்கவும் நம்ம ஆளுங்களுக்கு பின்னாடி புகை கிளம்ப ஆரம்பிச்சிருது. ஆனா அந்த புகை உருவம் என்ன நினைச்சோ தெரியல, இவங்களை விட்டுட்டு அது பாட்டுக்கு அங்கிருந்து கிளம்பி போயிருது. அடுத்த நாள் காலையில வெளியவும் வெளியே வந்து இறந்து போன அவனோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸையும் காணரு அந்த வீட்டுக்கு வெளியவே காட்டுக்குள்ள புதைச்சிடறான். அதுக்கப்புறம் அப்படியே நாட்கள் பல நாளா உருண்டு ஓடுது. அந்த புகையும் திரும்ப வந்த மாதிரில. ஆனா இவங்க வீட்டை விட்டு வெளியே போறதுக்கான தைரியமும் இல்ல. போன் கனெக்ஷனு, டிவி கனெக்ஷனு எல்லாமே அத்து போயிட்டு எதுலையுமே இவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வரமாட்டேங்குது. நம்ம கோச்சு, காணரு, கிரெக், அவன் கேர்ள் ஃப்ரெண்டு நாலு பேர் மட்டும் அந்த வீட்டிலேயே வாழ ஆரம்பிச்சிடறாங்க. நம்ம கோச்சு ஓவர் பேனிக் ஆகி வீட்டுக்குள்ள உள்ள பொருளை தொடுறது கூட கையில கிளவுஸ் மாட்டி தொட ஆரம்பிச்சிடறான். நம்ம காணருக்கும் அவன் ரூம்ல தனியா இருந்து இருந்து அவனுக்கு போர் அடிச்சு போயிருது. இப்படியே பல நாள் போயில ஒரு நாள் கோச்சு அங்க கிச்சன்ல இந்த கத்தியெல்லாம் எடுத்து தொடச்சி வச்சு ஒன்னா சேர்த்துக்கிட்டு இருக்காரு. பிறகு நைஸ் போல யாருக்கும் தெரியாம அந்த கத்திகளெல்லாம் எடுத்துட்டு எங்கேயோ போயிடுறாரு. அன்னைக்கு சாயங்காலம் அந்த வீட்டுல உள்ள எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இந்த வீட்டுல இன்னும் எவ்வளவு நாளுக்கு சாப்பாடு இருக்கு அப்படின்னு எண்ணி பார்க்காங்க. பார்த்தா இன்னும் ஒரு வாரத்துக்கு தான் தாங்கக்கூடிய அளவுக்கு உணவுப் பொருட்கள் இருக்கு. இருக்கிற சாப்பாட்டை ஆளுக்கு சரிசமமா பிரிச்சு அவங்க அவங்க பங்கை பாதுகாப்பா வச்சுக்கிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரெட் எடுத்து கத்தியால வெட்டலான்னு பார்க்கான் நம்ம காணரு. ஆனா பார்த்தா கத்தி டப்பால கத்திகளை காணும். கத்தியெல்லாம் எங்க போச்சுன்னு கேட்டா நம்ம கோச்சு நான் தான் இழுத்து ஒளிச்சு வச்சிருக்கேங்க. தலைவரே என்ன பேசுறீங்கன்னு கேட்டா நீங்க எல்லாமே இன்ஃபெக்ட் ஆயிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், எல்லாம் நவுண்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித்தியாசமா பேசுறான். இவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா மண்டையில மர கலர ஆரம்பிச்சிட்டு அப்படின்னு இவங்களுக்கு புரியுது. உடனே நம்ம காணர் உள்ள போந்து கோச்சு நீங்க உணவை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க, வெளியே இருக்கிற புல் பூண்டு செடிகளை புடுங்கி எப்படி சர்வே பண்ணணும்னு எனக்கு தெரியுங்க. ஆனா நம்ம கிரெக்கோட கேர்ள் ஃப்ரெண்டோ புல் பூண்டு செடியெல்லாம் சாப்பிட்டு பொழைக்க தயாரா இல்ல அப்படின்னு சொல்ல அப்ப பக்கத்து வீட்டுக்காரன்ட்டு போய் எதுவும் சாப்பாடு இருக்கான்னு கேட்போம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. பக்கத்து வீட்டுல சாப்பாடு கேட்கறதுக்காக காணரும் கோச்சும் கிளம்பி போறதா முடிவாக அவங்களும் டார்ச் லைட் எடுத்துட்டு போயிட்டு இருக்க போறாங்க போறாங்க போயிட்டே இருக்காங்க. அந்த விடுதியை சுத்தி எந்த வீடு இருந்த மாணிக்கு தெரியல. இறுதியா ஒரு வீட்டை வந்து சேர்ந்துடுறாங்க. அங்க லைட் எல்லாம் ஆஃப் ஆகி கிடக்கு. ஒரே நூலாம்படையா பிடிச்சு கிடக்க இங்க யாரும் வாழ்ற மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சவுண்ட் விட்டு பார்க்காங்க. ஆனா உள்ள இருந்து எந்த சத்தமும் வரல. சரி வீட்டுக்குள்ளே போய் பார்த்தேன்னு சொல்லிட்டு கதவை திறந்து உள்ள போறாங்க.
நேரா கிச்சனுக்கு வந்துடுறாங்க. அப்ப பக்கத்துல உள்ள ஹால்ல எல்லாம் லைட் அடிச்சு பார்க்காங்க, யாருமே இருந்த மணிக்கு தெரியல. அங்க கிச்சன் சவுத்துல ஏதோ விதவிதமான மேப் எல்லாம் ஒட்டப்பட்டிருக்கு. அதை பார்த்து நம்ம காணருக்கே பயமா இருக்கு. அப்ப சடக்குன்னு ஏதோ சத்தம் கேக்கு. திரும்பி பார்த்தா தொப்பி போட்டு செடி வெட்டிட்டு இருந்தானே பக்கத்து வீட்டுக்காரன், அவன் கையில ஷாட்கன்னோட நிக்கான். பயங்கரமான கேம்பரா இருந்திருப்பான் போலயே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்க, ஒழுங்கு மரியாதையா என் வீட்டை விட்டு வெளியே ஓடிடுங்கன்னு துப்பாக்கியை காமிச்சு மிரட்டிக்கிட்டு இருக்க நம்ம காணரும் நாங்க போயிடுறோம் அப்படிங்க. ஆனா கோச்சு போற ஐடியால இல்ல, தைரியம் இருந்தா சுள்ள மொட்டையா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க மறுபடியும் அந்த இடத்துல நிலநடுக்கம் வருது. அப்ப எல்லாருமே நல்லா தடு மாதிரி கீழே விழ அந்த கேப்ல நம்ம கோச் எந்திரிச்சு போய் தொப்பிக்காரன் கையில உள்ள ஷாட்கனை புடுங்கி அவனை சுட்டு கொன்றுதாரு. அதை பார்த்த காணர் தன்னால மோண்டுடுறான். கோச்சு என்ன இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு கேட்டா அவனை கொல்லனா அவன் நம்மளை கொன்றுப்பாம்ல அப்படின்னு கோச்சு சொல்றாரு. நம்ம காணரு அவர் பண்ண சம்பவத்துக்கு உடன்படல. ஆனா அவரோ இந்த விஷயத்தை யார்ட்டையும் சொல்லக்கூடாது, எனக்கு நீ சப்போர்ட் இல்லைன்னா எனக்கு எதிராக இருக்கன்னு அர்த்தம், ஏன்னா புரிஞ்சதில்ல அப்படின்னு சொல்ல வேற வழி இல்லாம காணர் சைலண்ட் ஆடுறான். பிறகு அவங்க ரெண்டு பேரும் அங்க இருந்த சாப்பாடை மட்டும் எடுத்துக்கிட்டு அவங்களோட விடுதிக்கே திரும்ப போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்காக நம்ம காணர் வந்து உட்காந்துருக்கான். அப்போ அந்த ஷார்ட் கன்னை பார்த்து அவங்க இது உனக்கு எங்க கிடைச்சது அப்படின்னு கேட்காங்க. அதுக்கு இவனும் அந்த பக்கத்து வீட்டுல கடந்தது நாங்க எடுத்துட்டு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டான். சரி கோச் எங்க அப்படின்னு கேட்டா அவர் ஆளை காணும். அப்பதான் ஜன்னல் வெளியே போய் எட்டி பார்க்காங்க. வெளியே சேர் போட்டு அப்படியே ஹில்வியூவை பார்த்து ரசிச்ச மணிக்கு உட்காந்துருக்காரு. ஆனா கொஞ்சம் கூட அசையாம உட்காந்துருக்காரு. எதுவும் புகை அண்டி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காணர் வெளியே வந்து அவரை கூப்பிடலான்னு வரான். அவர் பேரை சொல்லி கூப்பிட்டே தான் வராங்க. ஆனா அவர் திரும்பவே மாட்டேங்குது. கோச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு காணர் அவரை பிடிச்சி உசுப்ப பார்க்க டபக்குன்னு தலை தொங்கி இருந்து வாய் பொளந்துருது. அத்தி புகை தான் அண்டிட்டு போல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அலறி அடிச்சு உள்ள ஓடி வந்துடுறாங்க. இருந்த நாலு கேரக்டர்ல ஒரு கேரக்டர் க்ளோஸ். இந்த சம்பவம் நடந்து அப்படியே இன்னும் சில நாட்கள் உருண்டோடுது. இப்போ அவங்க வாழ்க்கை இப்படிதான் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டு அதுபடி வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ நம்ம கிரெக், அவன் கேர்ள் ஃப்ரெண்டு, கானர் மூணு பேர் மட்டும்தான். கானருக்கு இன்னும் அவன் கேர்ள் ஃப்ரெண்டு மேல இருந்த கண்ணு போகல. அவங்க கூட உட்காந்து சாப்பிடுறது வைக்கிறது, அப்பப்ப அவளை சைட் அடிக்கிறதுன்னு இப்படியே போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் கிரெக்கோ அவனுக்கு அடிபட்ட காயங்கள்ல இருந்து இன்னும் மீண்டு வரல. அது அவன் உடல்நிலையை இன்னும் மோசமாக்கிட்டே தான் போகுது. அப்படி ஒரு நாள் நைட்டு இவங்க உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கப்போ நம்ம கானரு கிரெக்குக்கு மெடிக்கல் ஹெல்ப் வேணும், அவன் நிலைமை மோசமாயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றான். அதை கேட்ட கிரெக்கோ அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஆனா ஆள் உண்மையிலே சுணங்கி போய் கிடக்கான். இவங்களோட உணவுப் பொருட்களும் கொஞ்சம் கொஞ்சமா முடிவுக்கு வந்துட்டு அப்ப நம்ம காணரோ அவன் வெளியே வளர்ந்துருக்கிற செடி கொடிகள்ல சாப்பிடக்கூடிய ஏகப்பட்ட வகைகள் இருக்கு, அதெல்லாம் நான் கொண்டு வரேன், அதை வச்சு நம்ம வாழ்ந்துடலாம் அப்படிங்க. இவங்களுக்கு வேற வழி இல்லாதனால அவங்க அதுக்கு ஒத்துக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில விடிஞ்ச உடனே ஒரு கூடை எடுத்துக்கிட்டு வெளியே போய் அங்க இருக்கிற செடி கொடிகள், காய் கனி பழங்கள்னு எல்லாத்தையும் பறிச்சு கொண்டு வரான். பிறகு அதை வச்சே நல்ல டேஸ்டா சமைச்சு கிரெக்குக்கும் அவன் கேர்ள் ஃப்ரெண்டுக்கும் கொடுக்க கிளாஸ்ல ஒயின்லாம் ஊத்தி ஒரு பார்ட்டி மாதிரி கொண்டாடுறாங்க. பார்ட்டி இன்னும் கொஞ்சம் டீப்பா போக ஒயினுக்கு பதிலாக சரக்கு ஊத்தி அடிச்சு அப்படியே மட்டையாகி படுத்திருக்காங்க. அப்ப திடீர்னு எப்படியோ அவங்க டிவிக்கு மறுபடியும் கனெக்ஷன் வந்துருது. அதுல நியூஸை போட்டு பார்க்காங்க. அதுல என்னடான்னா கவர்மெண்ட் மக்களை கொல்றது வைரஸ் கிடையாது, அது வெளி கிரகத்துல இருந்து வந்த வேற்றுவாசிகள் ஏலியன் உயிரினங்கள்னு சொல்றாங்க. அதை கேட்டு இவங்க ஷாக் ஆகி போயில. அப்ப நம்ம காணாது ஃபுல் போதையாயிடுறான். திடீர்னு அழ ஆரம்பிச்சிடறான். என்னல இதுக்குள்ள அழுகுறேன்னு கேட்டா கோச்சை புகை அண்டி கொல்லல அப்படின்னு சொல்ல இவங்களுக்கு பெரிய ஆச்சரியம். அப்ப நான் அவர் எப்படி செத்தாருன்னு கேட்டா இவன் தான் கழுத்து நெரிச்சு கொன்னுட்டு தான் சொல்றான். என்னல சொல்ற அப்படின்னு கேட்டனா அன்னைக்கு நைட்டு அந்த பக்கத்து வீட்டுக்காரனை கோச் துப்பாக்கியால சுட்டு கொன்ன பிறகு நம்ம காணர் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கான். அப்ப அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் வாக்குவாதமாகி ஆளுக்கு அடிபடி சண்டையாயிருது. விட்டனா கோச்சு நம்மளையும் துப்பாக்கியெல்லாம் சுற்றுவான்னு பயந்து போய் அவனுக்கு கழுத்துல லாக்க போட்டு உட்கார வைக்கலான்னு லாக்க போட்டிருக்கான். ஆனா அதுல மூச்சு திணறி கோச்சு அங்கேயே மண்டைய போட்டான். ஆனா இவங்களுக்கு தெரிஞ்சனா இவனை தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படிங்கிற பயத்துல தான் கோச்சை கொண்டு வந்து சேர்ல உட்கார வச்சு அந்த புகை ஏலியனை அவரை கொன்ன மாதிரி நாடகம் ஆடிருக்கான். இறுதியா இவங்கிட்ட அந்த உண்மையை சொல்லி அழ ஆரம்பிச்சிடறான். அவங்களும் இவனை மன்னிச்சு ஏத்துக்கிறாங்க. அப்படியே இன்னும் சில நாள் போது இப்ப நம்ம கிரெக்கோட உடல்நிலை ரொம்ப மோசமாயிட்டு நைட்டு ஃபுல்லா கிரெக்குக்கு தூக்கமே வரமாட்டுக்கு, சாப்பாடு ஒழுங்கா சாப்பிடுறது இல்ல. கிரெக் கானர் தனியா கூப்பிட்டு அவரோட சாவு ரொம்ப பக்கத்துல வந்துட்டுதாமோ, நான் படுத்து தூங்கினா இனிமேல் கண் முழிக்க மாட்டேன்னு சொல்றாரு. அதனால அவருடைய கேர்ள் ஃப்ரெண்டை இவர் போன பிறகு பத்திரமா பாத்துக்க சொல்லி கானர்கிட்ட பொறுப்பை ஒப்படைக்காரு. அவனும் என்னடா இது நமக்கு வந்த லக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழுத வாணிக்கே சேருன்னு ஒத்துக்கிறான். போறதுக்கு முன்னாடி கானரை கட்டி பிடிச்சி அவனுக்கு வாழ்த்து சொல்லிட்டு போயிடுறான். பெட்ல போய் படுத்து தூங்கினவன் தான் நிரந்தரமான தூக்கத்துக்கு போயிட்டான். பிறகு கிரெக்குக்கும் ஒரு குழியை தோண்டிடுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே நாள் ஓடி ஓடி இன்னொரு நாலு மாசம் ஓடிடுது. நாலு மாசம் இவங்க ரெண்டு பேரும் தனியாவே வாழ்ந்ததுல இவங்களுக்குள்ளேயும் ஒரு பரஸ்பர புரிதல் வந்துருது. இவன் வெளியே போய் செடி கொடியெல்லாம் பறிச்சுட்டு வந்து இன்னொரு கிராண்ட் டின்னர் ஒன்று ரெடி பண்ண ஒயினெல்லாம் கிளாஸ்ல ஊத்தி வைக்கான். அதை பார்த்துட்டு அந்த கேர்ள் ஃப்ரெண்டோ இரு நானும் பார்ட்டியில ஜாயின் பண்றேன்னு சரியான ட்ரெஸ் ஒன்று போட்டு வரா. பிறகு அவங்க ரெண்டு பேரும் குடிச்சுக்கிட்டு அப்படி டான்ஸ் ஆடிட்டு ஜாலியா இருக்காங்க. அதுக்கடுத்து என்ன நடந்திருக்கும்னு நான் சொல்லி உங்களுக்கு புரிய வேண்டியதில்லை. நடக்க வேண்டிய விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்க வெளியே ஸ்விம்மிங் பூல் சும்மா தானே இருக்கு, அங்க போய் என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வெளியே வராங்க. அதுக்குள்ள இறங்கி கிசுகளை போட்டுக்கிட்டு இருக்க அப்ப திடீர்னு அவங்கள சுத்தி அந்த புகை அண்டிடுது. அப்படியே அதை ரவுண்டா போட்டுக்கிட்டு இருக்க ஃபர்ஸ்ட் அதை பார்த்த உடனே இவங்க பயந்துடுறாங்க. இருந்தாலும் அவங்களோட முடிவு என்னன்னு தெரிஞ்சு போயிட்டு அதுக்கு ஏன் பயந்துட்டு சாவணும், ஜாலியா சாவலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பிடிச்சி கிஸ்ஸ போட அப்போ வானத்துல இருந்து ஒரு ஏலியன் யூஎஃப்ஓ இறங்கி வருது. அந்த யூஎஃப்ஓ திறந்து அதுக்குள்ள இருந்து ஒரு வெளிச்சம் இவங்க மேல படுது. ஆனா அதை கண்டுக்காம இவங்க பாட்டுக்கு புதையல் தேடுறதுல மும்முரமா இருக்க அதை பார்த்த ஏலியன்களுக்கே களி கிளம்பிட்டா என்னன்னு தெரியல, இவங்களை விட்டுட்டு யூஎஃப்ஓ எடுத்துக்கிட்டு வானத்துக்கே திரும்ப போயிருது. அத்தோட அந்த புகையும் காணாம போயிருது. இவங்களுக்கு ஒரே ஆச்சரியம். அடுத்த நாள் காலையில அவங்க பெட்டி படுக்கையெல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு இந்த ஊரை விட்டு கிளம்பலான்னு ரெண்டு பேரும் நடந்து வராங்க. அப்பதான் நம்ம காணர் வாய்ஸ்லயே மிச்ச கதையை சொல்லிடுறாங்க. மனிதர்களோட டெக்னாலஜி ஒவ்வொரு நாளும் வளர்ந்துகிட்டே போவ அதை பார்த்து மிரண்டு போன ஏலியன்கள் நமக்கே சவாலா வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு மொத்த மனித குலத்தையும் போட்டு தள்ள தான் இங்க வந்துச்சான். ஆனா என்னமோ தெரியல, இவங்களுடைய ஸ்விம்மிங் பூல் சீனை பார்த்த உடனே அது வந்த இடத்துக்கே திரும்ப ஓடிட்டு உலகத்தை காப்பாற்றக்கூடிய முக்கியமான விஷயம் இதுதான் தெரிஞ்சிருந்தானா முத நாளே கஜகஜால இறங்கிருப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காண சொல்ல, சரி இனிமேலாவது நம்ம ஊர் ஊரா போய் உலகத்தை காப்பாத்துவோம் அப்படின்னு ரெண்டு பேரும் பெட்டி படுக்கை எடுத்துட்டு அப்படியே அவங்களோட வாழ்க்கையை தேடி போவ அப்போ உலகம் பூரா நடந்துட்டு இருந்த அந்த ஏலியன் இன்வேஷன் முடிஞ்சிட்டதா நியூஸ்ல அறிவிக்கிறாங்க. பல லட்சம் மக்களோட உயிர் காப்பாற்றப்பட்டுச்சு அப்படின்னு அந்த நியூஸ் வாசிக்கிற பொண்ணு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துல பயங்கரமா நிலநடுக்கம் வருது. அந்த நியூஸ் சேனல் ஆஃப்லைன்ல போயிருது. அதுக்கு பதிலா அங்க சில எழுத்துக்கள் மட்டும் தான் வருது. ஏஐ டெக்னாலஜி உலகத்தில் உள்ள எல்லா சிஸ்டத்தையும் கண்ட்ரோல் எடுத்து ஏலியன் இன்வேட் பண்ண மாதிரி ஒரு ஆக்டிங்கை போட்டிருக்கு. அளவுக்கு மீறி ஏஐ வளர விட்டனா நம்மளோட வருங்காலமும் இப்படித்தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜை போட்டு படத்தை முடிச்சிடறாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்க ஏதாவது ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணிருக்கீங்களா? அது மனுஷங்களுக்கு நல்லதா கெட்டதா அப்படிங்கிற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. மறக்காம வீடியோக்கு லைக் போட்டுருங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.